ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ கராத்தே முனியப்பன் சுவாமி ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் கராத்தே முனியப்பன் சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். வணக்கம். இந்த பதிவானது தசாபுத்தியின் பதிவாகும். தசாபுத்தி உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எந்தெந்த இடத்தில் இருக்கிறார் என்ற முன்னுரையை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்வோம். உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் வரும் தசாபுத்தி நாதர்கள் எந்தெந்த நிலையில் இருக்கிறார்கள் என்ற பட்டியல் விவரம்தான் இது. விவரத்தை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்லுவோம். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் தசாபுத்தி நாதர்கள் 1 5 9 திரிகோண சாணத்தில் இல்லை 1 5 திரிகோண சாணத்தை அதிபதியோடும் சேர்க்கை பார்வை நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது 1 4 7 10 கேந்திர சாணத்தில் சேர்க்கை பார்வை அந்த அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது 2 5 8 10 11 பணபுர சாணத்தில் இருப்பது இல்லை பணபுர சார அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் இருப்பது சேர்க்கையில் இருப்பது அல்லது 3 6 10 11 உபஜய சாணத்தில் இருப்பது இல்லை உபஜய சாணத்தில் கிரகத்தின் நட்சத்திர சாரம் பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது 3 6 9 12 அபோகலியம் ஸ்தானத்தில் இருப்பது அல்லது அந்த அபோகலி சார அதிபதியோடு இணைஞ்சிருப்பது சேர்க்கை பார்வையோடு இருப்பது அல்லது சரலக்கணமாகிய மேசம் கடகம் துலம் மகரம் ஆகிய 2 7 மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது சிரம் லக்கணமான ரிஷபம் சிம்மம் விருச்சகம் கும்பம் ஆகிய 3 8 மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது உபயலக்கணமான மிதுனம் கன்னி தனுசு மிதுனம் ஆகிய லக்கணத்துக்கு 2 7 11 மாரகஸ்தானத்தில் இருப்பது, அந்த அதிபதியோடு இருப்பது, பார்வையில் இருப்பது, நட்சத்திர சாரத்தில் இருப்பது அல்லது நீச்சம் உச்சம் ஆட்சி பெற்றிருக்கிறார்களா அல்லது சூரியனிடம் அஸ்தங்கதம் பெற்றிருக்கிறார்களா, பரிவர்த்தனை அல்லது வர்க்கோத்தமம் அல்லது நீச்சபங்கம் அல்லது திக்பலம் அல்லது புஷ்கரமாம்சம் அல்லது கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் பெற்றிருக்கிறார்களா அல்லது நட்பு வீட்டில் உள்ளார்களா அல்லது பகை வீட்டில் உள்ளார்களா, அதே சமயம் கிரகம் சுபகிரகம் சேர்க்கையில் பார்வையில் இருக்கிறார்களா அல்லது அசுப கிரகம் சேர்க்கை பார்வையில் இருக்கிறார்களா இல்லை அவர்கள் நட்சத்திர தொடர்பில் இருக்கிறார்களா என்று பார்க்கணும். அதுபோலவே அடுத்தது பார்த்தீங்கன்னா 3 3 3 6 8 12 வீட்டு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார்களா அல்லது 3 6 8 12ஆம் வீட்டு அதிபதி சேர்க்கை பார்வை அவர்களின் நட்சத்திரம் தொடர்பில் இருக்கிறார்களா என்று இது போல பல சூட்சமங்களை உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு தான் ஒரு துல்லியமான பலனை நம்ம சொல்ல முடியும். ஆனால் நாம் எடுத்திருப்பதோ இது ஒரு பொது பலனாகும். இந்த பொது பலனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 100%க்கு ஒரு 60% உங்களுக்கு கண்டிப்பாக ஒத்து போகும். சிறப்பாக இந்த பதிவை பாருங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இது மட்டும் அல்லாமல் சிறப்பு குறிப்புகள் என்னவென்றால், மேச லக்கணம் மேசராசி என்று நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மாதிரி வைத்து தான் இந்த பதிவுகளை நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம். ஆனால் ஏன் அப்படி கொண்டு போகிறாங்கிறது விளக்கத்தை நம்ம சொல்லிடுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மேச லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இதில் குறிப்பிடப்பட்ட தசா புத்தி உங்களுக்கு நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக, அதாவது நீங்கள் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் நீங்கள் ஒரு மேச ராசி இருக்கிறீங்க, இல்லை ரிஷப ராசி இருக்கிறீங்க, இல்லை மிதுன ராசி இருக்கிறீங்க, இந்த மாதிரி எத்தனை லக்கணமாக, அதாவது மேச லக்கணமாக, ரிஷப லக்கணமாக, மிதுன லக்கணமாக, கடக லக்கணமாக, சிம்ம லக்கணமாக, இப்படி எந்த லக்கணமும் இருக்க பட்சத்தில் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இந்த தசா புத்தி நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக அந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலனை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் அல்லாமல் இது பலன் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது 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 நட்சத்திர சாரத்தின் அடிப்படையாக கொண்டது தான் இந்த பதிவாகும். ஓகேங்களா? அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு தான் ஒவ்வொருத்தருக்கும் ஜனனகால ஜாதகத்தில் நம்ம பலனை பார்க்குறோம். அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு பாவக ரீதியாக கொண்டு தான் பார்த்து பலனை நம்ம மக்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அந்த பலன் என்னவா இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொடுக்கும்போது பாவக ரீதியாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது பொது பலன் ரீதியாக பார்க்கும்போது என்றென்றும் இது அழியாத பதிவாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஓகேங்களா? அப்போ நீங்கள் எப்பயுமே இந்த பதிவுகள் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காலத்திலும் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு பொதுவான பலனாக பார்க்கும்போது 100% உங்களுக்கு அப்படியே அந்த பலன் இருக்கும். ஓகேங்களா? மேற்கொண்டது மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை கொண்டு எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த இது அமைப்பில் எந்தெந்த வகையில் இருக்குது, எந்தெந்த அமைப்பில் இருக்குதுன்னு பட்சத்தில் மீதி பலனை பார்ப்போம். ஆனால் இது என்னதான் நம்ம அந்த அமைப்புகளை பார்த்தாலுமே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி தான் பார்த்தாலும் ஓரளவுக்கு, அதாவது ஒரு 50% உங்களுக்கு நட்சத்திர சாரத்தை அடிப்படையில் இந்த பாவக ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த பலன் 100% சிறப்பாக இருக்குன்னு என்று நம்பி வாங்க பதிவுக்குள்ளே போவோம். துலா லக்னம் துலா ராசி நேர்களே, உங்களுக்கு ராகு திசையில் சனி புத்தியா என்ற பதிவு தான் இது. இந்த பதிவானது உங்கள் லக்னத்தை எண்ணி வர இரண்டாம் ராசியின் இரண்டாம் பாவமான விருச்சக ராசியின் பதிவாகும். ஓகேங்களா? இந்த விருச்சக ராசி இன்னும் நட்சத்திர சாரம் இருக்குது. அந்த நட்சத்திர வாயிலாக உங்களுடைய புத்திநாதனாகிய சனி பகவான் எப்படி பயணிச்சு எப்படி பலன் அளிக்க அந்த பதிவாகும். இந்த பதிவு நாங்கள் எப்படி தெரிஞ்சுக்கிறது எப்படி புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு கேட்டிங்கனாக்கா, உங்களோட ஜனனகால ஜாதகத்துக்கு எடுத்து அதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ராசி நவாம்சம் போட்டிருப்பாங்க. ராசி கட்டத்தில் உள்ள 12 கட்டம் இருக்குது. அந்த 12 கட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா அதாவது பார் மாதிரி ஒரு கோடு கிழிச்சு ஒரு லா போட்டிருப்பாங்க. அதான் உங்களுக்கு லக்கணம் ஒன்றாம் பாவம். ஓகேங்களா? அதிலேருந்து என்னங்கன்னா ரெண்டாம் பாவத்தோடைய விருச்சக ராசியோடைய பதிவு தான் இந்த பதிவு. ஓகேங்களா? இந்த மாதிரி 1 2 3 4 நீங்கள் எண்ணி அப்படி பலன் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? இந்த பதிவானது நாங்கள் துலாம் லக்கணம் துலா ராசியிலிருந்து பதிவு பார்க்கணும் அப்படி கிடையாது. துலா லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு ராகு திசையில் உங்களுக்கு சனி புத்தி நடக்குமானால் நீங்கள் அப்படியே இந்த பலனை நீங்கள் அப்படியே நீங்கள் 100 வருஷம் நீங்கள் அப்படியே பார்த்துக்கலாம். ஓகே, சிறப்பாக இருக்கும். ஓகேங்களா? இது எத்தனை கோடி தசா புத்தி அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, நீங்கள் ராகு திசையில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா 4 கோடி 5 கோடியும் சனி புத்திங்க. ஓகேங்களா? அப்போ எத்தனை ஆண்டுகள் செயல்பாட்டில் இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, ராகு திசையானது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 18 ஆண்டு காலம் செயல்பாட்டில் இருக்குங்க. அப்போ ராகு திசையில் சனி புத்தியோட கால அளவு பார்த்தீங்கன்னாக்கா 2 வருடம் 10 மாதம் 6 நாட்கள் வரை செயல்பாட்டில் இருக்கும். ஓகேங்களா? இப்போ உங்கள் லக்கணத்துக்கு எண்ணி வர இரண்டாம் ராசியான விருச்சிகத்தில் என்ன நட்சத்திரம்னு பார்த்துடலாம். என்ன நட்சத்திரம் இருக்குதுங்க? விசாக 4ஆம் மாதம் இருக்குது, அனுசு 1 2 3 4 பாதம் இருக்குது. அதுக்கு அடுத்தபடி பார்த்தீங்கன்னா கேட்டை 1 2 3 4 பாதம் இருக்குது. ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு விசாக சாரத்தில் உங்களுடைய புத்திநாதனாகிய சனி பகவான் 4 கோடி 5 கோடி வாங்கிருந்து இப்போ எப்படி பண்ணி எப்படி புத்தி நடத்தி எப்படி பலன் அளிக்க பார்ப்போம். ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாம் பாவம் சம்மந்தப்படுது. ரெண்டாம் பாவம் சம்மந்தப்பட்டு 3 6 சம்மந்தப்பட்டு அதுமாதிரி 4 5 பயணித்து சனி சுவாமி புத்தி நடத்த போகிறார், பலனளிக்க போகிறார். இந்த மாதிரி காலகட்டங்களை பார்த்தீங்கன்னாக்கா நாம் வாங்காத கடனுக்கு நாம் வந்து பதில் சொல்லிட்டு இருப்போம், நம்ம செய்யாத பிரச்சனைக்கு பதில் சொல்லிட்டு இருப்போங்க. ஓகேங்களா? அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம காலகட்டங்களில் யார்கிட்டையும் ஒரு வாக்குறுதி கொடுக்குறதோ, யார்கிட்டையும் வந்து ஒரு வாதம் பண்ணுறதோ, யாருக்கும் ஜாமீன் போடுறதோ, ஓகேங்களா, கொடுத்துட்டு வாங்குறதோ, இந்த மாதிரி காலகட்டங்களில் கொஞ்சம் பார்த்து உஷாராக சோதனை வரும் நல்லதுங்க. மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா தாயாருக்கு உண்டான செலவினம் வருங்க. இல்லை தாயாருக்கு உண்டான ஒரு செலவினத்தை கொடுத்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு இல்லை அது இல்லாமல் போச்சுனாக்கா உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா வீடு வண்டி வாகனம் அதுக்கு உண்டான செலவினம். இந்த மாதிரி காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அரசாங்கம் லோன் எடுக்கிறது, லோன் எடுத்து வண்டி வாங்குறது, வீடு அரசு பண்ணுறது, இந்த மாதிரி வரும். இல்லை தாயார் வந்து அரசு மருத்துவமனை கொண்டு போய் பார்க்குறது, இந்த மாதிரி இருக்கும். அப்போ குழந்தைங்களுக்கு உண்டான செலவினம். ஓகேங்களா? அப்போ வந்து கலைத்துறை இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் தொடர்பில் இருக்கிறவங்க, அதே மாதிரி மாந்திரிகம் இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட தொடர்பில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா ஏதோ வருமானத்தை ஈட்டுருங்க, அந்த வருமானத்துக்கு தகுந்த பிரச்சனை கொடுப்பாங்க. ஓகேங்களா? அப்போ எவ்வளோ வந்தாலும் இந்த காலகட்டங்கள் நம்மளுக்கு போதாமல் இருக்குது, இல்லை வருமானம் இருக்குது, பிரச்சனை இருக்குதுன்னா பிரச்சனை இருக்கும். ஓகேங்களா? இப்படி மாற்றி மாற்றி ஏதோ ஒரு பாயிண்ட் அப்புறம் நம்மளுக்கு கொடுப்பாங்க. அப்போ அந்த காலகட்டங்களில் நம்ம எல்லாத்தையும் சுதாரித்து உஷாராக நிதானமாக நம்ம பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா அங்கே ஒரு தசை புஷ்கர மாதம் வாங்குறாரு. ஓகேங்களா? அப்போ புஷ்கர மாதம் வாங்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அங்கே கடகத்தில் பார்த்தீங்கன்னாக்கா நவச கடகத்தில் இருப்பார். அப்போ இந்த லக்கணம் 10ஆம் இடத்துல இருப்பார். ஓகேங்களா? அப்போ இந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம அடிமை தொழில் போவோம். இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கடன் வாங்கி தொழில் பண்ணுவோம். இந்த மாதிரி பாயிண்ட் நம்ம ஏற்படுத்தி கொடுக்கும். ஓகேங்களா? இந்த மாதிரி எவ்வளோ சொல்லிட்டு போகலாம், அடுத்த சாரத்துக்கு போகலாம். அடுத்த சாரம் பார்த்தீங்கன்னாக்கா பூசம், அதாவது பார்த்தா அனுசம் சாரம் இல்லைங்களா? அப்போ அனுச சாரத்தில் உங்களுடைய புத்திநாதனாகிய 4 கோடி 5 கூடியவன் அப்போ சுயசாரம் சாரத்தை வந்து புத்திநாதன் என்ன பலன் போகிற பார்ப்போம். ஓகேங்களா? அப்போ வந்து என்ன சம்மந்தப்படுதுங்க? 2 சம்மந்தப்படுது, 4 5 டபுளாக சம்மந்தப்படுது. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களை பார்த்தீங்கன்னாக்கா கட்டாயமாக நாம் நம்ம காலகட்டங்களில் ஒரு வண்டி வீடு வாகனம் வாங்கக்கூடிய பாயிண்ட்டை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஓகேங்களா? அப்போ இந்த காலகட்டங்களில் நாம் குழந்தைகளை உயர்கல்விக்காக அனுப்புவோம். சிலர் பார்த்தீங்கன்னா பூர்வீகத்தில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த காலகட்டங்களில் பூர்வீக இடம் இருந்ததுன்னா அந்த இடத்துல வீடு கட்டலாமா அப்படின்னு நான் நினைக்கக்கூடிய வாய்ப்பு, அந்த மாதிரி வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு அதாவது பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா தாயாரை பற்றி பேசுறது, நம்ம குலதெய்வத்தை பற்றி பேசுறது, பூர்வீகத்தை பற்றி பேசுறது, குழந்தைங்களை பற்றி பேசுறது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாக பேசுவாங்க. அப்போ அவங்க மூலம் வருமானம் கேட்டால் வருமானம் வரக்கூடிய பாயிண்ட்டை போய் ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஓகேங்களா? அப்போ வந்து ஒரு சில பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் வீடு வாடகை விட்டு வாங்குறது, வண்டி வாகனத்து மூலியமாக வருமானம் சம்பாதிக்கிறது, தாய் மூலியமாக சம்பாதிக்கிறது, படித்து படிப்பு வச்சு சம்பாதிக்கிறது, குழந்தைங்க மூலியமாக சம்பாதிக்கிறது, பூர்வீகத்து மூலியமாக சம்பாதிக்கிறது, அரசியல் மூலியமாக சம்பாதிக்கிறது, கலைத்துறை மூலியம் சம்பாதிக்கிறது, மந்திர மாய வித்தைகளை காட்டி சம்பாதிக்கிறது. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காரணத்தை நம்மளுக்கு ஒத்து வருமானம் கண்டிப்பாக காலகட்டம் அது ஒரு பாயிண்ட் நம்மளுக்கு போயிட்டு இருக்குங்க. ஓகேங்களா? சரி, எவ்வளோ சொல்லிட்டு போகலாம், அடுத்த சாரத்து போகலாம். அடுத்த சார் என்ன சார் இருக்குது, கேட்டை சார் இல்லைங்களா? அப்புறம் 2 சம்மந்தப்படுது, அப்போ 9 12 சம்மந்தப்பட்டு 4 4 5 அது மாதிரி பயணிக்கிறாங்க. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களை பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு அதாவது பார்த்தீங்கன்னா உயர்கல்விக்காக நம்ம ஊர் விட்டு ஊர் பயணிப்போங்க. அதுக்குண்டான வரையும் அதுக்குண்டான செலவு கண்டிப்பாக இந்த மாதிரி காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு இந்த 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 மந்திர தந்திர உற்சாகரெல்லாம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அப்போ இதெல்லாம் வந்து காலகட்டங்கள்லாம் பெரிய உயர்தரமான ஆளுகிட்ட போய் கற்றுக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் நாம் அதுபோல் தொழிலாக பண்ணிட்டு இருக்கலாம். பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் ஊர் விட்டு ஊர், மாவட்டத்து மாவட்டம், ஏரியா விட்டு ஏரியா நம்ம பயணிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா ஊர் பெரிய பெரிய மனுஷங்க இந்த மாதிரி இருக்கிறவங்ககிட்ட போய் பார்த்தீங்கன்னா நம்மளோட வீடு வண்டி வாகனத்துக்காக நம்ம வந்து ஒரு ஹெல்ப் கேட்கறது, குழந்தைங்களுக்கு ஹெல்ப் கேட்கறது. ஓகேங்களா? ஒரு பூர்வீகத்தில் உள்ள ஒரு குலதெய்வம் அது கூட வேலைப்பாட்டுக்காக ஹெல்ப் கேட்கறது, அது கூட விரைய, அது கூட செலவு பண்ணுறது, அது கூட பயணம் செய்கிறது. அதாவது அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு உச்சக்கல்வி, உயர்கல்வி இந்த மாதிரி நம்ம அந்த மாதிரி போய் பயணிக்கிறது. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம தந்தையாரும் சரி நம்ம தாயாரும் சரி தூரத்து பயணம் வண்டி ட்ராவலில் பண்ணுறது, இந்த மாதிரி காலகட்டம் கொஞ்சம் அதிகமாக செயல்பட்டு உடன்பாடு வருங்க. கட்டாயமாக இந்த மாதிரி சாரத்தில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா தூரத்து அமைப்பில் இருக்கக்கூடிய அமைப்பு எல்லாம் நம்ம லாபத்தை கொடுக்குங்க. ஓகேங்களா? அப்போ தூரமான ஒரு ஒரு ஆன்மீக பயணமாக இருக்கலாம், தூரத்து பயணமாக இருக்கலாம், ஒரு பெரிய முதலீடு போட்ட தொழில் ஸ்தாபனமாக இருக்கலாம், ஊர் விட்டு ஊர், வெளிநாடு வெளியூர், இந்த மாதிரி அமைப்பில் வந்து நம்ம லாபம் கிடைக்கும். லாபம் கிடைக்கிறது வாய்ப்பு பாயிண்ட் கிடைக்குங்க. ஓகேங்களா? நீ எவ்வளோ சொல்லிட்டு போகலாம், பயணிச்சு போய் சிறப்புன்னு வாழ்வீங்க.
சரி நேயர்களே, என்னோட பதிவை நீங்கள் சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புகிறேன். நீங்கள் கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்கள் துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுனாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் மூலியமாக என்னோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் என் மூலியமாக துல்லியமான பலனை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் என்ன நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிற ஒரு ஆலயத்தில் இருக்கிறாங்க. சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே மூலியமாக சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் நம்ம பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்க எல்லாமே இருக்கும். எந்த ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஷ்டமும் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்யறாங்க. அந்த அளவு நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஷ்டம் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா எங்க கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பார்த்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர் பார்த்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பாக பார்ப்பாருங்க. நேர்முகமாக பார்க்கறாங்க, ஆன்லைன் மூலியமா பார்க்கறாங்க.
நீங்க யாரு என்னன்னு தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில் சிறப்பாக உங்களை சோழி பிரச்சனை பார்த்து அருமையாக சொல்லுவாருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அது மூலியமா நீங்க இதில் பார்த்து நீங்க அணுகி அது மூலியமா தெய்வ அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்க வந்து சிறப்பான பலன் நீங்க அடையலாங்க. எந்த ஒரு காரியமா இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமா இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பா இருக்குங்க.
சரி நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது S Balu Jayavel, MA astro. நன்றி, வணக்கம்.